அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு நிக்காஹ் திருமணத்தின் சிறப்புகள் தலைப்பில் பார்க்க போகிறோம். எல்லோரும் கடைசி வரையும் பாருங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது நிக்காஹ் எல்லாம் நம்முடைய குடும்பத்தார் எல்லோரையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹை போன்று குடும்பத்தார்களை போன்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ரஹமத்தான குடும்பங்களாக பரக்கத்தான குடும்பங்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا متقين إماما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تنكح المرأة لأربع: لمالها ولجسد ولحسبها ولجمالها ولدينها، فاظفر بذات الدين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் நமது சிறப்பு வாய்ந்த ரமலான் மாதமெல்லாம் முடிந்து ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்பெல்லாம் முடிந்து நாமெல்லாம் நம்முடைய குடும்பங்களிலே, மஹல்லாக்களிலே, சொந்த பந்த குடும்பங்களிலே நிக்காஹு நம்மெல்லாம் முடிக்கக்கூடியவங்களாக, கலந்து கொள்ளக்கூடியவங்களாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த சிறப்புமிக்க மஜ்லிஸை நம்மெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சிறப்பை, சிறப்பான அந்த நிக்காஹை பற்றி தான் நம்மெல்லாம் இன்று பேச இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனது பரிசுத்தமான குர்ஆன் ஷரீஃபிலே ஏராளமான வசனங்கள் நிக்காஹுடைய சிறப்புகளை பற்றி சொல்கின்ற ஆயத்துகளிலே அது ஒரு ஆயத்து. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அய்ன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. அல்லாஹுவே, எங்களுடைய குடும்பத்தார்கள், எங்களுடைய இறைவனே, எங்கள் மனைவிமார்களையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் கண் கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியவர்களாக நீ ஆக்குவாயாக. மேலும் எங்களை இறை அச்சமுடையோருக்கு தலைவர்களாக திகழச் செய்வாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிசுத்த கலாமிலே நமக்கெல்லாம் சொல்லித் தருகின்றான்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇ லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் அவளுடைய செல்வம் செல்வத்துக்காக, குடும்ப பாரம்பரியத்துக்காக, அழகு அழகுக்காக, மார்க்கப்பற்று ஆகிய நான்கு விஷயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகின்றாள். மார்க்கப்பற்றுள்ள பெண்களையே நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் மிக பிரபல்யமான, எல்லோரும் நிக்காஹ் மஜ்லிஸ் ஓதக்கூடிய ஹதி ஹதீஸாக நாம் எல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த திருமணம் என்பது ஒன்னேகால் லட்சம் நபிமார்கள் முடிக்கப்பட்ட அந்த நிக்காஹ், எல்லா நபிமார்களும் நிக்காஹ் செஞ்சவங்களாகவே இருக்கின்றார்கள். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை தவிர ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை தவிர எல்லா நபிமார்களும் நிக்காஹ் முடித்தாங்க. ஆனால் இபாதத்து விஷயத்திலே வித்தியாசங்கள் இருக்கலாம். தொழுகை தொழுகையுடைய விஷயத்திலே, நோம்புடைய விஷயத்திலே, ஜக்காத்துடைய விஷயத்திலே, இப்படி மார்க்க விஷயத்திலே நபிமார்களுக்கு மத்தியிலே அவங்க உம்மத்துகளுக்கு மத்தியிலே வித்தியாசங்கள் இருந்தாலும் நிக்காக முடிக்கக்கூடிய விஷயத்திலே யாரும் வித்தியாசம் இல்லாமல் எல்லா நபிமார்களும் நிக்காக முடித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சுன்னத்தான நிக்கா அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிக்காக எவ்வளவு சிறப்பான முறையிலே ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்றல்ல பதினோரு நிக்காக முடித்த அந்த அவங்களுடைய உம்மஹாத்துல் மூமின் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு வாழ்க்கை வரலாறை உலகத்திலே யாரும் எந்த தலைவரும் காணிக்க முடியாத குடும்பத்திலே சிறப்பான ஒரு குடும்பங்களாக நிக்காககளை முடித்து நமக்கு ஒரு முன்மாதிரியாக எப்படி வாழணும், எப்படி பரக்கத்து உள்ள குடும்பம், எப்படி நிக்காகன்னு சொன்னால் என்ன, எப்படி செய்வது, அவங்களுடைய முன்மாதிரி நிக்காக செய்யக்கூடிய முன்மாதிரி நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. சஹாபா பெருமக்கள் சில தோழர்கள் என்ன செஞ்சாங்க, நிக்காஹ் முடிப்பதனால இபாதத்துக்கு தடையாக இருக்குது நாயகமே, நாங்கள் இபாதத்து நிக்காஹ் முடிக்கல, ஏன்னு சொன்னால் நாங்கள் இபாத் செய்ய தடையாக இருக்கோம், நான் நிக்காஹ் முடிக்காமல் இருக்கோம்னு சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய விஷயத்திலே நீங்கள் பயப்படுகின்றீர்களா, உங்களை எங்களை விட என்னை விட நீங்கள் அதிகமாக பயப்படக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா கேட்ட பொழுது, நாயகமே நீங்கள் தான் அல்லாஹ்வை அதிகமாக பயந்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கின்றீர்கள். அப்போ நானே அல்லாஹ்வை பயந்து நிக்காகளை ஒன்றுக்கு பல நிக்காகளை முடித்து முன்மாதிரியாக தேர்ந்து காமித்திருக்க என்னோட வழிமுறையாக இருக்கிறது. சுன்னத்து நிக்காஹு அந்நிக்காஹு சுன்னத்து நிக்காஹு மன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, நிக்காஹ் சுன்னத்து என்னுடைய வழிமுறையாக இருக்கிறது என்று நான் அழகான முறையில் நிக்காஹ் முடித்து நான் வாழ்க்கைக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறேன். அதுதான் அந்த முறை தான் நீங்கள் நிக்காஹ் செய்து நீங்கள் வாழ்க்கையை நல்ல பரக்கத்தான வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு முன்மாதிரியாக அழகுமிக்க ஒரு நல்ல ஒரு நிக்காகை முடித்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காமி தந்தாங்க. அழகான முறையிலே குடும்பத்தில் நாங்கள் பார்க்குறோம். நிக்காஹ் முடித்து ஒரு மாதத்திலே, இரண்டு மாதத்திலே, ஒரு வருடத்திலே, இரண்டு வருடத்திலே தலாக் தலாக் என்று சொல்லி அதிகமான குழு தலா சண்டை சச்சரவு, மாமனார் சரியில்லை, மாமியார் சரியில்லை, நாத்தனார் சரியில்லை, வீடு சரியில்லை, வேலை சரியில்லை, பொண்ணு சரியில்லை, மாப்பிள்ளை சரியில்லை, பலவிதமான பிரச்சனையை சொல்லி அந்த நிக்காஹ் என்று சொல்லக்கூடிய பரக்கத்தான அந்த வாழ்க்கையை நம்மளால் ஒரு பொருட்டாகவே கணிக்காம அது ஒரு பாரதூரமான மாதிரி விஷயம் இல்லாதவங்களை பார் சர்வ சாதாரணமான தலாக்கு நிகழக்கூடியவளாக சண்டை சச்சரவு வந்து நம்முடைய ஜமாத்திலே மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு ஒரு வழியாக அந்த தலாக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதன் மூலமாக அரசாங்கமே, கவர்மெண்ட் அரசாங்கமே அந்த தலாக்குடைய விஷயத்திலே மிகப்பெரிய பிரச்சனையை ஒரு கொண்டு வரக்கூடிய காரணம் ஆக நம்ம நம்முடைய சகோதரருடைய அந்த நிலையை பார்த்து அரசாங்கமே அதை அதை தலையிட்டு பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் நம்ம எல்லாம் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அப்ப நிக்காஹ் என்பது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரக்கத்தான ஒரு நியமத்தான ஒரு வழிமுறையை எல்லா நபிமார்களும் நிக்காஹ் முடித்து அந்த வாழ்க்கை சிறப்பான முறையிலே குழந்தைகளை பெற்று நல்ல அழகான வாழ்க்கை நமக்கு கற்றுத்தந்த ஒரு முன்மாதிரியான ஒரு சமூகம், சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். நாம அந்த நிக்காக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள், நம்ம இமாம் பெருமக்கள் இப்படிலாம் நிக்காஹ் முடித்து அழகான வாழ்க்கை நம்ம முன்மாதிரியாக காட்டுவதற்கு பதிலாக பிற சமுதாய மக்களுடைய கலாச்சாரத்தை நாம் எல்லாம் பின்பற்றக்கூடியவர்களாக மாறி போய்விட்டோம். மாற்று சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்திலே நிக்கா செய்யக்கூடிய விஷயத்திலே, டௌரி வாங்கக்கூடிய விஷயத்திலே, அதிகமான பிரச்சனை சண்டை சச்சரவு போடக்கூடிய விஷயத்திலே, சாப்பாட்டுக்காக வேண்டிய ஒரு சண்டை, குடும்பத்திலே ஒரு சண்டை என்றெல்லாம் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலேயும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை செய்யக்கூடிய ஜமாத்துக்கு மிகப்பெரிய தலைவலி பண்ணக்கூடிய பஞ்சாயத்து வரக்கூடிய விஷயமாக இன்று ஆகியிருக்கிறது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான மனைவிமார்களுக்கு எப்படி நடந்து கொண்டாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தாங்க. அவங்களுடைய வீடுகளில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க.
போனால் அடுப்பு எரிய வைப்பாங்க. குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை வந்து பார்த்து அவங்களுக்கு வேலைகளை ஹெல்ப் செய்வாங்க, வீடுகளை பெருக்குவாங்க. இந்த மாதிரி அவங்க வீடுகளுக்கு மனைவிமார் இடத்துல போய்விட்டாங்கன்னு சொன்னால் அவங்க எல்லா வேலைகளையும் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நமது நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக காட்டி தந்தாங்க. இது எவ்வளவு உலக தலைவராக இருந்தாங்க, நாட்டு ஒரு பள்ளிவாசல் இமாமாக இருந்தாங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய பஞ்சாயத்து முடித்து வைக்கக்கூடிய தலைவராக இருந்தாங்க. அப்படி இருந்துமே வீட்டுக்கு போய்விட்டாருன்னு சொன்னால் மனைவிமார்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக, அவங்களுக்கு வேலை செய்யக்கூடியவங்களாக, அனைத்து வேலைகளையும் அதை அவங்க சந்தோஷமான முறையிலே அது வீடுகளுக்கு வேலைகளை செஞ்சு நமக்கு ஒரு முன்மாதிரி எடுத்து நமக்கு கற்றுத்தந்தாங்க. அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக நமக்கு எடுத்துக்காட்டாக தன்னுடைய மனைவிமார்களுக்கு சாப்பிடுகின்ற பொழுது சாப்பாடை ஊட்டி விடக்கூடிய ஒரு பண்பையும் அவங்க நமக்கு கற்றுத் தந்தாங்க. சாப்பிடுகின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு ஊட்டி விடக்கூடிய அந்த ஒரு கவலம் ஊட்டி விட்டு அவங்க மகிழ்ச்சியான முறையிலே குடும்பத்தை நமக்கு முன்மாதிரி எடுத்து காட்டி தந்தாங்க. இந்த காலத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? கணவன் மனைவிக்கு மத்தியிலே அந்த அந்த ஒரு ஒரு அதை வெக்கப்படுவது அது சுன்னத்து என்று நம்ம அறியாமல் நம்ம அதை கேலி செய்யக்கூடிய விதத்திலே ஆன காரணமாக, அந்நிய கலாச்சாரத்தின் மூலமாக அதை நம்ம செய்யாததன் காரணமாக அது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நமக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அது ஒரு முன்மாதிரியாக காட்டி தந்த ஒரு சுன்னத்தான வழிமுறை. கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள அன்பையும் பாசத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ஒரு பிரியத்தையும் உண்டு பண்ணக்கூடிய அந்த சாப்பாடு உண்ணுகின்ற பொழுது அவங்க ஒரு உணவை தன்னுடைய மனைவிக்கு ஊட்டுவாங்க, மனைவி கணவனுக்கு ஊட்டுவாங்க. இப்படி நல்ல ஒரு சுன்னத்தான வழிமுறையில நமக்கு காட்டி தந்தாங்க. அதே போன்று சாப்பாடு அவங்களுடைய மனைவிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கடமைகள், சாப்பாடு நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடமையாக இருக்கிறது, ஆடை நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய கடமையாக இருக்கிறது, அவங்களுக்கு வீடு, இதெல்லாம் நம்முடைய ஆண்களுடைய கடமையாக இருக்கிறது. அதே போன்று மனைவிமார்களும் அவங்க சாப்பாடு சமைத்து தன்னுடைய கணவனுக்கு சந்தோஷமான முறையிலே அது பகிர்ந்து கொடுப்பது, அது மாதிரி ஆடைகளை அவங்க எல்லாம் அழகான முறையிலே துவைத்து ஆண்களுக்கு அதை கடமையாக அவங்களுக்கு சரி செய்து வேலைக்கு போகக்கூடிய நேரங்களில் சரி சரியான முறையிலே அவங்களுக்கு சரி செய்து வைத்துக் கொள்வது, அது மாதிரி வீடை சுத்தமாக வைத்துக் கொள்வது. கணவனுக்கு எப்படி ஒரு கடமையோ அவங்களுக்கு சாப்பாடும் அவங்களுக்கு உடையும் வீடுகளும் தங்கக்கூடிய வசதியும் செஞ்சு கொடுக்க ஆண்களுக்கு கடமை மாதிரி பெண்களும் அதே மா அதே போன்று சாப்பாடு உடைய விஷயத்திலே அவங்களும் கண்கருத்தமாக அழகான கணவனுக்கு பிடித்த சாப்பாடுகளை வைத்து அவங்களை சந்தோஷப்படுத்துவது, அவங்களுடைய ஆடைகளை அந்த ஆடைகள் ஆடைகளை பெண்களுக்கு அவங்க வாங்கி கொடுக்கறது கடமை. அப்போ ஆண்களுடைய ஆடைகளையும் அவங்க துவைத்து அழகான முறையிலே கடமைகளை செஞ்சு அவங்களை சந்தோஷப்படுத்துவது, அது மாதிரி வீடுகளை சுத்தபத்தமாக வைத்து கணவன் சந்தோஷப்படுத்துவது, இதுவும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாக இருந்தது, அழகான பண்பு. அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாங்கள் இரவிலே வீடு கூடுவோம், வீடு கூடுனதுக்கு பிறகு நாங்கள் தஹஜ்ஜத் நேரங்களிலே ரெண்டு பேர்களும் எழுந்து ஒரே பாத்திரத்தில் நாங்கள் குளிக்கக்கூடியவங்களாக இருப்போம். ஒரே பாத்திரத்தில் குளிப்போம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்கின்ற பொழுது தண்ணீரை எனக்கு வைத்து விட்டு குளிங்க, தண்ணீர் எனக்கு மீதமாக எனக்கு தண்ணீர் கொடுங்க, தண்ணீர் எனக்கு வைத்து விடுங்கன்னு சொல்லி அவங்க குளிப்பாங்க. அப்படி பேசிவிட்டு குளித்து கொண்டு ரெண்டு பேரும் ஒன்றாக குளித்ததாக ஹதீசுகளை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ பண்பாக, பாசமாக, நேசமாக அவங்களுடைய அந்த குடும்ப வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்ந்து நமக்கு அந்த முன்மாதிரியாக எடுத்தருகின்றார்கள். அதே போன்று மனைவிமார்கள் உடைய சந்தோஷத்துக்காக வேண்டி, பிரியத்துக்காக வேண்டி அவங்களுடைய நெத்தியிலே அழகான முத்தம் வைப்பதும் சுன்னத்தாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு அந்த நெத்தியை பார்த்து முத்தம் வைப்பாங்க, அங்கே நேசத்தை அன்பை செலுத்துவாங்க. இதெல்லாம் நமக்கு சுன்னத்தாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. பெண்களிடத்திலே மனைவிமாரிடத்திலே சிரித்த முகத்தோடு, வீட்டுக்கு போனால் சிரித்த சிரித்ததோடு சலாம் சொல்லி சிரித்ததோடு சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. பேசுகின்ற பொழுது முகத்தை மனைவிமாரை பார்த்து பேசுவாங்க. இப்படியெல்லாம் கோபம் கோபமாக பேசாமல் இருப்பது, சிரிக்காம இன்ஜினியர் குரங்கு போன முகத்தை வச்சிருக்காம அழகான சிரித்த முகத்தோடு சலாம் சொல்லக்கூடியவங்களாக, அது மாதிரி அவங்க என்ன சொல்லுகின்ற பொழுது அதை நல்ல முகத்தை பார்த்து பேசக்கூடியவங்களாக, நல்ல புஞ்சிரிப்பு செய்ய செய்யக்கூடியவங்களாக, அழகான முறையிலே அவங்க என்ன செய்வாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு சர்ப்ரைஸாக பிரைஸுகள் வாங்கி கொடுப்பாங்க இருப்பாங்க. அவங்க எதிர்பார்க்காத நேரங்களில் ச சர்ப்ரைஸாக ஏதாவது பரிசுகளை வாங்கி அவங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷப்படுத்துவாங்க. இதெல்லாம் சுன்னத்தாக இருக்கிறது. இப்படி எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிக்காஹ் முடித்ததுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையெல்லாம் இப்படி கணவன் மனைவிக்கு மத்தியிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகான அந்த வழிமுறைகள் எடுத்து நடத்துகின்ற பொழுது நடக்கின்ற பொழுது அதிலே அல்லாஹுடைய ரஹ்மத்தும் பர்க்கத்தும் அந்த குடும்பத்திலே வருகிறது. மலக்குமார்கள் துவா கிடைக்கிறது. அவங்களுக்கு எந்த விதமான சண்டை சச்சரவுக்கும் அது அது சண்டை சச்சரவுக்கு இடமில்லாமல் போகிறது. மாறாக இதுக்கு மாற்றமான முறை நம்முடைய வாழ்க்கையை அமைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு அது மாதிரி நம்முடைய சைத்தான் வந்து இடையில என்ன செய்கின்றான், தலாக்கு ஹுலாகு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய்விடுகிறோம். சர்வசாதாரணமான முறையிலே நம்முடைய குடும்பங்கள் பிரிந்து விடக்கூடிய, பஞ்சாயத்து வரக்கூடிய குடும்பங்களை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்காக வேண்டி வரக்கூடிய உபாதைகள், அவங்களுடைய அந்த தீட்டுடைய நேரங்களில், மாதவிடாய் காலங்களில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செய்வாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலையில முடியை பிடித்து சில மசாஜ் செய்வாங்க சில நேரங்களில். அப்போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாயகமே எனக்கு இன்னைக்கு மென்சஸ் ஆகிவிட்டது, நாயகமே மாதவிடாய் ஆகிவிட்டது, நான் கை எப்படி நான் மசாஜ் செய்ய மசாஜ் செய்ய வேண்டாம், மசாஜ் செய்ய மசாஜ் செய்யவில்லை அப்படின்னு மறுக்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான கேள்விகளை கேட்பாங்க. நான் மாதவிடாய் என்ன கையிலேயே உனக்கு மாதவிடாய் ஆயிருக்குது, கையிலேயே உனக்கு மாதவிடாய் ஆயிருக்குது, நீ மசாஜ் செஞ்சு விடு என்று சொல்லி அந்த பெண்களுடைய அந்த இயல்பான அந்த ஒரு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கப்பட்ட அந்த இயல்புக்கு மாற்றமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மாற்றி மாற்றமாக நினைத்து சந்தோஷப்படுத்தி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அவங்க அழகான முறையிலே தலையை தலையை மடியிலெல்லாம் வைத்து விட்டு அழகான முறையிலே அவங்கள என்ன செய்வாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க. அதன் மூலமாக கவலை, அது அதன் மூலமாக சண்டை போடுவது, அதன் மூலமாக கோபமாக பேசுவது, அவங்கள அவங்கள வந்து என்ன செய்வது, மூலையில் மூலையில் உட்கார வைப்பது, ஒதுக்குவது, அவங்கள அவங்கள வந்து பிடிக்காத மாதிரி காட்டுவது, இதெல்லாம் மாற்று சமுதாயத்தை போன்று தீட்டு தீட்டு சொல்லி ஒதுக்காம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான சுன்னத்தான வாழ்க்கை காமித்து நமக்கெல்லாம் புத்துணர்ச்சி ஊட்டி தந்தாங்க. இன்றைய கூட பிரச்சனைகள் வந்தது இல்லையா, பரீட்சை காலங்களில் ஒரு மாணவிக்கு மாணவிக்கு வயதுக்கு வந்த பெண்ணை வெளியே உட்கார வைத்து தீட்டுன்னு சொல்லி வெளியே உட்கார வைத்து பரீட்சை எழுதுவதன் காரணமாக அது மிகப்பெரிய பிரச்சனையாகிவிட்டதை நாம் எல்லாம் பத்திரிகையில செய்திகளை பார்த்துருப்போம். இதெல்லாம் அறியாத மக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவீனம். அறிவுள்ளவங்க செய்ய மாட்டாங்க. முட்டாள்தனமான செயல் மூலமாகத்தான் குடும்பத்தில் பெரிய விதமான சண்டை சச்சரவு வருவது. இது சகஜமாக ஒரு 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 எல்லா இடத்திலும் வரக்கூடிய ஒரு சண்டை சச்சரவு சர்வசாதாரணமாகிவிட்டது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வாழ்க்கை நம்ம பேணி அறிந்து நடந்தோம் என்று சொன்னால் அந்த மாதவிடாய் காலங்களில் அவங்கள அனுசரித்து சந்தோஷமான முறையிலே அதை எப்பவும் மாதிரி வைத்து அதை இவா செய்ய, அதை எப்படி சட்டமோ அதை இவா ஓதாம, குர்ஆன் ஓதாம, தொழுகாம, அதுக்கப்புறம் குளித்ததுக்கு பிறகும் எல்லாம் இவா செய்யக்கூடிய ரீதியிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே அந்த மனைவிமார் இடத்திலே நமக்கு முன்மாதிரியாக எடுத்து காமித்து தருவாங்க. அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொழுதுபோக்குக்காக வேண்டி அவங்க கணவன் மனைவிக்கு மத்தியிலே விளையாடுவாங்க. அதாவது சந்தோஷமாக சிரித்து பேசி கொண்டிருப்பாங்க. அது மாதிரி சாயந்தரமாக ஓட்டப்பந்தயம் வச்சு விளையாடுவாங்க. ஒரு தடவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஜெயிச்சு விடுவாங்க ஓட்டப்பந்தயத்தில். மறுக்க ஒரு மறுக்க ஒரு ஓட்டத்தை பந்தயம் வைக்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சு விடுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, அதுக்கு இதுக்கு ஈடாகி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா நேரங்களிலையும் எப்படி எப்படி மனைவிமார்களிடத்துல எப்படி சந்தோஷமாக பொழுதுகளை கழிப்பது, விளையாடுவது, சந்தோஷமாக பேசிக்கொள்வது எல்லாமே முன்மாதிரியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில் எடுத்து காமி தந்தாங்க. அது மாதிரி எந்த சண்டை சச்சரவு இல்லாத குடும்பத்திலே கருத்து வேறுபாடுகள் வருகின்ற பொழுது கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு விஷயத்தின் ஒரு விஷயம் வந்து கருத்து வேறுபாடு வருகிறது. இது சரியில்லை, அது சரியில்லை, ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு செய்கின்றார்கள். கருத்து வேறுபாடு எது எதுக்கு வருகிறதுன்னு சொன்னால், குடும்பத்தை நல்ல விதமான முறையில் ரன் பண்ணுவதற்கு அந்த அந்த ஒரு சைடு அந்த ஒரு சைடு நம்முடைய சக்ஸஸ் ஆவதற்காக வேண்டி தான் நம்ம க மணவன் கணவன் மனைவி ம மத்தியில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுவதும், கணவன் மேலே தப்பு இருந்தால் மனைவி சொல்லுவதும், இதெல்லாம் கருத்து வேறுபாடு குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்காக வேண்டி செய்யக்கூடிய கருத்து வேறுபாடு. அப்போ அந்த நேரத்தில் நம்மெல்லாம் எது மஷூராவிலே ஆலோசனையில எது சரியாக இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்வது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை செய்வாங்க, மனைவிமாரிடத்துலையும் ஆலோசனை செய்வாங்க. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, இன்றைக்கி எங்கே போகலாம், என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு கருத்துக்களை கேட்டுவிட்டு நல்ல கருத்துக்களாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியிலே ஆலோசனை செய்ய ஆலோசனை முடித்து விடுவாங்க. ஆலோசனை கேட்டு நபி அவங்க ஆலோசனை இறுதியாக அதை இப்படி என்ன இப்படி இப்படி இருந்தால் இப்படி இருக்கும் நல்லது கெட்டதுன்னு சொல்லி அவங்க முடித்து அந்த ஆலோசனை நல்ல ஒரு செய்தியை சொல்லி தருவாங்க தன்னுடைய மனைவிக்கு. இப்படி செய்யதை விட்டு விட்டு போட்டு அவங்கள அடிப்பது, அவங்கள திட்டுவது, இதெல்லாம் வந்து சுன்னத்துக்கு மாற்றமாக இருக்கு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை முகத்தில் அடிப்பதை விட்டும் தடை செய்துள்ளார். எத்தனையோ கணவன்மார்கள் தன்னுடைய மனைவிமாரிடத்தில் முகத்தில் அடிப்பது, குத்துவது, அவங்களை தலையை இடிப்பது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமாக சுன்னத்துக்கு மாற்றமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நடைமுறைக்கு மாற்றமாக செயலுகின்ற பொழுதுதான் மிகப்பெரிய குடும்பத்திலே சண்டை சச்சரவு நம்ம எல்லாம் பார்க்கிறோம். இது மாதிரி ஏராளமான சண்டை சச்சரவு வருகின்ற பொழுது அந்த இடத்தை நம்மெல்லாம் பொறுமை காத்து சமாதானமான முறையிலே எந்த கருத்துக்கள் சரி என்று அறி அறிந்து அதை நம்ம நல்ல முறையிலே ஆலோசனை கொடுத்து அந்த குடும்பத்திலே நல்ல விதமான முறையிலே எடுத்து செல்வதுதான் அழகான வாழ்க்கை முறையாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காமி தந்தாங்க. அது மாதிரி நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நிக்காஹ் வாழ்க்கை, ஏராளமான மக்கள் அந்த நிக்காஹ சரியான முறையிலே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தன்னுடைய பெற்றோர்களுக்கும் பொருத்தமான முறையிலே நிக்காஹ் செய்யாம அது வந்து மாற்று ம மாற்று மத சகோதரர்களை நம்ம பார்த்து ஆணாலும் பெண்ணாக இருந்தாலும் மாற்று சகோதர மத்தியிலே போய் பெண்ணுங்கள் ஆண்களை முடிப்பது, ஆண்கள் பெண்ணுங்களை முடி மாற்று சமுதாயத்தை முடித்து அது அவங்க அது எஸ்கேப் ஆகி ஓடுவது, லவ் செய்வது, இந்த மாதிரி குடும்பத்தில் நம்ம வேணாம்னு சொல்லி பொருத்தமில்லாத வாழ்க்கை, இது வந்து மிகப்பெரிய அந்த குடும்பத்துக்கு அல்லாவுக்கும் சாபத்துக்குரியவ அவங்களுடைய வாழ்க்கை ஆகிவிடும். எப்படின்னு சொன்னால், ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன்கள் ஹாபில், காபில், ஹாபில் காபில் உடைய வரலாறு நம்ம எல்லாம் அறிவோம். காபில் அந்த மாதிரி தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாத, பெற்றோருடைய பொருத்தம் இல்லாத ஒரு நிக்காக செய்வாங்க. தம்பி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வரலாமெல்லாம் அறிவோம். இரண்டு இரண்டு நபராக பிறந்தாங்க, ஆண் ஒன்று பெண் ஒன்று. முதல் பிறந்தாங்க, ரெண்டாவது பிறந்தாங்க. இப்படி இப்படி ஆரம்ப காலத்தில் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அவங்களுடைய பிறந்த நேரத்தில் முதலாவது ஆணும் ரெண்டாவது பிறக்கக்கூடிய பெண்ணும் திருமணம் முடிக்க வேண்டும். இப்போ இந்த நேரத்திலே காரூனுடைய காபிலுடைய கூட பிறந்த ச அந்த பெண்ணுக்கு அழகான பெண்ணாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு திருமணம் முடி முடிக்கக்கூடாது. இரண்டாவது பிறக்கக்கூடிய பெண்ணு பெண்ணை தான் திருமணம் முடிக்க வேண்டும். ஆனால் ஹா காபிலே என்ன சொல்லுவார், நான் ரெண்டாவது என்னுடைய கூட பிறந்த அந்த பெண்ணை தான் முடிப்பேன், ஏன்னா அதுதான் அழகாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவங்க அல்லாஹ்வுக்கும் அவங்களுடைய பெற்றோருக்கும் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் மாற்றமாக நின்று காபிலை தம்பியை ஹாபிலை கொலை செய்து தன்னுடைய அந்த மனைவியை முடித்து எஸ்கேப் ஆகிவிட்டாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளாகி அவங்கள அவங்கள பிடித்து வந்து கொலை செஞ்சு விட்டாங்க. அவங்களுடைய சந்ததியெல்லாம் காபிராக போயிட்டாங்க என்று நம்ம ஆலிமுடைய நம்ம அந்த ஆலிம் இமாம் பெருமக்கள் எழுதி வைக்கும் கித்தாபில் பார்க்கிறோம். அப்போ அது சரியான முறையிலே அவங்க அவங்க நம்ம ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருமணம் முடிக்கிறது அல்லாஹ் எழுதி வச்சு விட்டான். யார் யாருக்கு என்னென்ன எந்த மனைவி எந்த கணவர்னு சொல்லி எழுதி வச்சு விட்டான். அதுக்கு பொறுமையாக இருப்பதை விட்டு விட்டு நம்ம வந்து லவ் பண்ணுவது, மாற்று சமாஜத்தில் ஓடுவது, எஸ்கேப் ஆகுவது, இப்படி செய்கின்ற பொழுது அல்லாவுக்கும் அல்லாவுக்கும் பெற்றோர்களுக்கும் மாற்றமாக கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகும் விதத்திலே நம்முடைய திருமணம் முடிந்துவிடுமே. ஆனால் இது மாதிரி உண்டான காபிலுடைய நிக்காகை போன்று, அது பொருத்தமில்லாத நிக்காகை போன்று, அது காபிலுடைய அந்த நிக்காக மூலமாக வம்சமே அது காஃபிராகி விட்டாங்க, சரி வணக்கமாக ஆகிவிட்டாங்க. அவங்க பூராவுமே அந்த சந்ததி பூராவுமே அது என்ன ஆகுது, இப்போ கொலை செய்யக்கூடிய அந்த கொலையும் அவங்களுக்கு அந்த அந்த தண்டனையுடைய ஒரு சதவீதம் அவங்களுக்கு போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு கூட எழுதுகின்றார்.
அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு நிலை வராமல் இருப்பதற்காக வேண்டித்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹ் நம்மெல்லாம் பார்க்கக்கூடிய அனைவரும் மஹல்லாக்களில் அனைவரும் குடும்பத்திலே சொந்த பந்தத்திலே ஏராளமான நிக்காக நாம் எல்லாம் முடிக்கிறோம். நிக்காக மஜ்லிஸில் கலந்து கொள்கிறோம். இந்த நேரங்களிலே ஏராளமான இப்போ சர்வசாதாரணமான முறையிலே அந்த கணவன் மனைவி மத்தியில் ஓடி போவது, மாற்று சமுதாயத்தை திருமணம் முடிப்பது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக சண்டை சச்சரவு தலாக்கு விஷயமா பிரச்சனை ஆகக்கூடிய விஷயம் பிரபலமாக இருக்கக்கூடிய அதிகமாக காணக்கூடிய அந்த நிலையிலே நாம் எல்லாம் அறிந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நமக்கு வாழ கற்றுத்தந்தார்களோ, எப்படியெல்லாம் குடும்பத்திலே பிரியமாகவும் நேசமாகவும் நமக்கு கற்றுத்தந்த அது மாதிரி நம்மளோட குடும்பங்கள் எல்லாம் வாழ வேண்டும். அது மாதிரி இந்த ஓடி போகக்கூடியவங்களுக்கு காரூன், ஹாபில், காபில், காபிலுடைய அந்த சந்ததியை போன்று ஆகாம, அல்லாவுக்கும் அவங்களுடைய பெற்றோருக்கும் சாபத்துக்குரியவங்களாக ஆகாம நல்ல முறையில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பொறுமையான ரீதியிலே அந்த சுன்னத்தான வழிமுறையை நிக்காகை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நல்ல முறையிலே நிக்காஹ் செய்து நம்முடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக ஆக வேண்டும் என்று தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. அத்துனியா குல்லுஹா மத்தாஉன் வ கைரு மத்தாஇ துனியா மர்அத்து ஸாலிஹா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, இந்த உலகம் முழுவதும் சுகம் தருவகையே, அவைகளில் மிக சிறந்த சுகம் நல்ல நல்லொழுக்கமுள்ள ஒரு பெண்ணே என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அது மாதிரி அன்னிக்காஹு மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது வழிமுறை, எனது வழிமுறையை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணித்து ஆவார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி வான ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்கள் குடும்பத்தாரிடம் சிறந்தவரே உங்களில் சிறந்தவராவார், நான் என் குடும்பத்தாரிடம் சிறந்தவனாக உள்ளேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜிஹாதுல் மர்அதி ஹுஸ்னுல் தகல்லுபி லிஸௌஜிஹா தபகுலி லிஸௌஜிஹா. ஒரு பெண்ணுக்குரிய தியாக செயல் ஜிஹாது அவள் தன் கணவரிடம் அழகிய முறையில் நடந்து கொள்வதாகும். இப்படியான ஏராளமான ஹதீஸுகள், சிறப்பான வாழ்க்கை. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அழகான முறையிலே நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் பரக்கத்து பொருந்திய குடும்பங்களாக, ரஹ்மத்து உடைய குடும்பங்களாக, கண்குளிர்ச்சி உள்ள குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்களை நிக்காகுகளை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய மஹல்லாவாசிகளுக்கும் நம்முடைய உலக முஸ்லீம்களுடைய அனைவருடைய நிக்காகுகளையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போன்று ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையை போன்று, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை போன்றுள்ள வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தந்து இம்மை மறுமை வெற்றி பெற்று நாம் எல்லோரும் நம்ம நிக்காஹ் செஞ்ச எல்லோரையும் சுவர்க்கத்திலே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நம்ம எல்லோருடைய குடும்பங்களையும் நல்ல சங்கமிக்கும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.